வணக்கம். தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் ஆய்வுக்கூடம் ஒன்றுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இஷாரா செவந்தியிடமிருந்து வெளிவந்த ரகசியங்கள். நோர்வுட் பிரதேச சபையில் இடம்பெற்ற விசேட அமர்வை புறக்கணித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். பிலிப்பைன்ஸில் இன்று 6.1 ரெக்டர் அளவில் நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று புதுடெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த பரந்தளவிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. கல்வி, பெண்கள் அதிகாரம், புத்தாக்கம், அபிவிருத்தி ஒத்துழைப்பு மற்றும் மீனவர்களின் நலன் ஆகிய முக்கிய துறைகளில் கவனம் செலுத்தி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த துறைகள் நீடித்த வளர்ச்சி மற்றும் பரஸ்பர முன்னேற்றத்திற்கு முக்கியமானவை என்று இருதரப்பினரும் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு அண்டைய நாடுகளுக்கும் இடையே வலுவான மற்றும் நீடித்த உறவுகள் தங்கள் நாட்டு மக்களின் மற்றும் பரந்த தெற்காசிய பிராந்தியத்தின் செழிப்புக்கு முக்கிய பங்கு வகிப்பதை அங்கீகரித்து பல முனைகளிலும் ஒத்துழைப்பை ஆழப்படுத்த இரு பிரதமர்களும் தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினர். இந்தியாவின் டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் புதிய ஆய்வுக்கூடம் ஒன்றுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவிற்கு அண்மையில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது பிரதமர் ஹரிணி சமூகவியல் இளங்கலை பட்டத்தை பூர்த்தி செய்த டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த விஜயத்தின் போது டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் புதிய ஆய்வுக்கூடத்திற்கு ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இனவியல் ஆய்வுக்கூடம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதன்போது பிரதமர் ஹரிணி தான் கல்வி கற்ற டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் வகுப்பறைகளை பார்வையிட்டு மாணவியாக இருந்த காலத்தை பற்றி நினைவு கூர்ந்து மகிழ்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளினூடாக பல விடயங்கள் தெரிய வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி கணேமுல சஞ்சீவவின் கொலை இடம்பெற்ற பின்னர் இஷாரா செவந்தி தலைமறைவாகியிருந்ததாக கூறப்படும் மிதினிய பகுதியிலுள்ள வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீட்டிற்கு இஷாரா அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தங்காலை பகுதியிலும் இஷாரா தங்கியிருந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதேவேளை சஞ்சீவுவின் கொலைக்கு பின்னர் இஷாரா செவந்தி வாடகை வாகனம் ஒன்றினூடாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக இஷாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து நேபாளத்திற்கு தப்பிச் சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் பல மாத கால தேடுதலின் பின்னர் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர்.
இதனையடுத்து இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களையும் 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எனினும் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாது அறிக்கைகளை சமர்ப்பித்து நீதிவானிடம் தடுப்பு காவலுக்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதன்படி இஷாரா செவ்வந்தி, சுரேஷ் ஜே.கே. பாய் மற்றும் டூப்ளிகேட் இஷாரா என்ற தக்ஷி ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கம்பகா பாபா என்பவர் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும், நுகைகுட பேபி என்பவர் மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நோர்வுட் பிரதேச சபையில் நியாயமற்ற சூழ்நிலை காரணமாக எழும் பிரச்சினைகளுக்கு தீர்வினை காணும் நோக்கில் இன்று நோர்வுட் பிரதேச சபையின் தவிசாளர் ஹெலன் பிரான்சிஸ் தலைமையில் விசேட கூட்டம் ஒன்று சபையின் பிரதான மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் உள்ள 5 உறுப்பினர்கள் சபையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளாது புறக்கணித்துவிட்டு வெளியேறினர். இவ்வாறு வெளியேறிய இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் 5 உறுப்பினர்களும் தாம் சபையினை புறக்கணித்து வெளியேறியமை தொடர்பில் நோர்வுட் பிரதேச காரியாலயத்திற்கு கடிதம் ஒன்றையும் ஒப்படைத்தனர். இதன்போது நோர்வுட் பிரதேச சபையின் உறுப்பினர் ரவி குழந்தைவேல் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
குரூப்பில் போட்டிருந்தாரு, இன்னைக்கு அவசர மீட்டிங் ஒன்று நடக்குது, அதுக்கெல்லாம் பங்களிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அதில் விவரம் இல்லாமல் இருந்துச்சு. நான் திருப்பி கேட்டேன், இது என்ன அவசரம்? ஒரு நாட்டில் வந்து வெள்ளம் ஏற்படணும், இல்லாட்டி அசாரத தத்த இதாக இருக்கணும், அந்த மாதிரி நேரத்தில் தான் சபை அவசர இதை கூட்டலாம், நீங்கள் என்ன இதுன்னு போட்டால் அப்போ இவர் சொன்னால் நிர்வாக சம்மந்தமாக பேசுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு. நிர்வாகத்தை பேசுகிறதுனா சபை தலைவருக்கு அது ஃபுல் அதிகாரம் இருக்குது. செயலாளரோட பேசி ஏசிஎல்ஜியோட பேசி அவருக்குள்ள கோஆர்டினேஷன் எடுத்துக்கிறதுக்கு. இவர் நிர்வாகத்தை அவர் செய்ய முடியாமல் மெம்பரை கூப்பிட்டு வந்து மெம்பரை போஸ்ட் பண்ணி இதை நிர்வாக சிக்கலை தீர்க்கணும்னா இது அவசியம் இல்லாத ஒரு மீட்டிங். அதனால நாங்கள் யாரும் கலந்து கொள்ள நாங்கள் இது சம்மந்தமாக செயலாளருக்கு ஒரு கடிதம் மூலமாக அறிவிச்சிருக்கோம், இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத மீட்டிங்.
இலங்கையின் யாழ்ப்பாண அரசு கால மரபுரிமை சின்னமான யாழ் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனை பாதுகாப்பு பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. கடந்த மாதம் மரபுரிமை சின்னமான மந்திரிமனை மழை காரணமாக பகுதியளவில் இடிந்து வீழ்ந்திருந்தது. இதன் பாதுகாப்பு கருதி மந்திரிமனையின் சேதமடைந்த வாயிற்புற கூரை கழற்றி மழைக்கால சேதத்தினை தடுப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் மற்றும் காணி உரிமையாளர்களுடன் இணைந்து இச்செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. மிரிகான போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் வருணி போகாவத்தவின் அலுவலகத்தில் உள்ள அவரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்த சம்பவம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மிரிகான தலைமையக போலீஸ் பரிசோதகரின் தலைமையில் இந்த சம்பவம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகின்றது. வருணி போகாவத்து தற்போது உடல்நலக் குறைவு காரணமாக நார்ஹென்பிட்ட போலீஸ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வருணி போகாவத்து தனது உத்தியோகபூர்வ கடமைகளின் போது இதுபோன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வது தொடர்பில் போலீசார் விசேடமாக கவனித்து வருவதாகவும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பலத்த மின்னல் குறித்து எச்சரிக்கை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, வடமத்திய, ஊவா, வடமேல் மாகாணங்கள் மற்றும் அம்பாறை மாவட்டங்களுக்கு இன்று பிற்பகல் 12:30 மணி முதல் இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் வகையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது இப்பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென் பிலிப்பைன்ஸில் இன்று 6.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸை இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் தாக்கி ஒரு வாரத்தின் பின்னர் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் உயிரிழப்புகள் சேதம் தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. திடீரென வலுவான ஒரு நிலநடுக்கத்தை நாங்கள் உணர்ந்தோம். ஆனால் அது மிக குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருந்தது என மாகாண அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் மீட்பு அதிகாரி ரால்ப் கடலினா தெரிவித்துள்ளார். சூரிகா டெல் நோர்டே மாகாணத்தில் உள்ள டாபா நகராட்சிக்கு அருகில் சுமார் 69 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மிண்டானாவ் தீவின் கிழக்கு பகுதியில் 7.4 மற்றும் 6.7 ரிக்டர் அளவிலான இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு சுமார் 8 பேர் உயிரிழந்து ஒரு வாரம் கழித்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மத்திய பிலிப்பைன்ஸில் உள்ள செபு மாகாணத்தில் சில நாட்களுக்கு முன்னர் பதிவான 6.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தை தொடர்ந்து இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அரசாங்க புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கனிய வளத்துறையில் முதலீடு செய்ய முன்வருமாறு இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளது. இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசாங்க வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முட்டாஹி இந்த அழைப்பை விடுத்துள்ளார். கடந்த 45 வருடங்களுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் குறிப்பிடத்தக்க அளவில் அமைதியை அடைந்துள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் ராஜதந்திர நோக்கங்களுக்காக ஆப்கானிஸ்தானுக்கு வருகை தருகின்றனர். இங்கு முதலீடு செய்வதற்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளன என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் ஆப்கானிஸ்தானின் கனியத்துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள இந்தியா முன்வர வேண்டும். அத்தோடு வஹா எல்லையை திறந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை எளிதாக்குவதும் அவசியம். இந்தியாவுக்கான எமது விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என நம்புகின்றோம். தற்போது எங்களுக்கு இடையிலான வர்த்தகம் $1 பில்லியன் மேற்பட்டதாக உள்ளது என்றும் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முட்டாஹி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.